என்னது, பழைய குற்றாலத்தில் கலர் கோழி குஞ்சு விற்காங்களா? பாருங்க, மஞ்சள் கலரு, பச்சை கலரு, ரோஸ் கலரு, மூணு கோழி குஞ்சும் விற்பனைக்கு. மூணு கோழி குஞ்சு இல்லைங்க, வீடு. ஒரு வீட்டு. இந்த வீட்டோட ரேட்டு 42 லட்ச ரூபா. 950 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. புத்தம் புதுசாக வீடு. ரோடை பாருங்க, நல்லா 30 அடி ரோட்டு மேலே உங்களுக்கு வீடு ஜம்முன்னு இருக்கும். வாங்க, மேலே முதல்ல வியூவை காட்டுறேன். அடுத்து வீட்டுக்குள்ளவே பாருங்கள். கோடி பாருங்கள், எவ்வளோ இடம் கிடக்குன்னு. வீட்டை சுற்றி நல்லா இடங்கள் இருக்குது. செடி கொடி எல்லாம் வைக்கலாங்க. ஓடி வாங்க, சீக்கிரம் வந்துருங்க. குற்றாலத்தில் புது வீடு ஏகப்பட்ட பேர் கேட்டிய. பழைய வீடு தான் போட்டுகிட்டே இருக்கும். புது வீடு போட முடியாது என்னைய. அதுக்காண்டியே புது வீடு. பாருங்க, மலையை பாருங்கங்க, எப்படி இருக்கு பாருங்க. மலை வியூ பாயிண்ட்டை பாருங்க, எப்படி இருக்கு. அப்படி பழைய குற்றாலம் அருவி நம்ம வீட்டு மச்சிலேருந்து பார்த்தா தெரியுது. சரியான டேங்கு, மூணு வீட்டுக்கும் டேங்கு. குற்றாலம் தண்ணி குடிச்சு கூட பார்க்கண்டாம், சும்மாவே சொல்லிடலாம் டேஸ்ட் எப்படி இருக்கும்ட்டு. பாருங்க, பச்சை வீடை பாருங்க, ரோஸ் வீடை பாருங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஒரு ரேட்டு. இது 42 லட்ச ரூபா தான். வாங்க, நீங்கள் வீட்டை வந்து பாருங்கள், குறைச்சி பேசுவோம். ஹில் வியூ பாயிண்ட்டு, நல்ல லொக்கேஷனு. சரி, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபாய்க்கு பிளாட் இதில் நம்மகிட்டே இருக்குது. அதனால் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிளாட் எடுக்கலாம். வாங்க, நம்ம அடுத்து கீழே போய் பார்ப்போம். நல்ல லொக்கேஷனுங்க. இப்படி குற்றாலத்தில் புத்தம் புதுசாக வீடு கட்டினீங்கன்னா ஒரு 50 வருஷம் லைஃப் இருக்கும். அதனால் ஜம்முன்னு இருக்குங்க. வாங்க, வீட்டுக்குள்ளே போய் பார்த்து உடனே எடுப்போம்.
நம்ம தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுங்க. நல்ல மெயினான லொக்கேஷனில் பழைய குற்றாலம் ஹில்டன் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குங்க. அந்த இடத்து பக்கத்தில் ஹில்டன் ஸ்கூலு, வேறு எல்லாமே பக்கத்தில் தான். பழைய குற்றாலம் ஆர்ச்சி பக்கம் தான். பழைய குற்றாலம் 1 கிலோமீட்டர் தாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. சோகா ஐடி கம்பெனினாலும் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா போதும். பாருங்கள், பெரிய ஸ்பேசியஸான ஹாலை பாருங்கள். 16க்கு 11இல் அந்த மாதிரி பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு எல்லாமே, செல்ஃப் எல்லாமே வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ்லேருந்து பாருங்கள், ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம், அதாங்க பெரிய ப்ளஸ்ஸு. பாத்ரூம்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட், செம லுக்குங்க. 42 லட்ச ரூபா சொல்லுதாங்க. 2 லட்சமோ, 3 லட்சமோ, 4 லட்சமோ, 5 லட்சமோ, உங்களோட திறமையை பொறுத்து டேரெக்டாக பேசி முடிப்போம். நல்லா வாங்க. சூப்பர் வீடு, நல்ல லொக்கேஷன், நல்லா கிரானைட் எல்லாம் போட்டு நீட் அண்ட் க்ளீனாக தான் பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது. ரெண்டு டாய்லெட்டும் நல்லா பெரிய டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வீட்டை வந்து பாருங்கள். இதேமாதிரி புது வீடு ஏகப்பட்ட பேர் கேட்டியா, பழைய வீடு போட்டுட்ருக்கோம். பழைய வீடு 25 லட்ச ரூபாலேருந்து நம்மகிட்ட இருக்குது. 25, 28 அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. 42 சொல்லுவாங்க, 4 லட்சமோ 5 லட்சமோ உங்களுக்கு.